நிறைய பேருக்கு வந்து இப்ப ஜாதகத்துல நிறைய மாற்றங்கள் தெரியுது. அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அவங்க லைஃபே அந்த ஜாதகப்படி தான் போகும்.
ஆமாம்.
எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்ப்பாங்க. அந்த ஜாதகத்தை பார்த்து செய்யறது அவங்க லைஃப்ல நடக்கும்.
ம்
ஆனா இப்ப ஜாதகம் பார்த்தாலும் சரி, இல்ல வேற ஏதாவது அதுக்கு பரிகாரம் செஞ்சாலும் சரி, நிறைய மாற்றங்கள் வந்து நிகழுது. அது எதனால?
ம் அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல கேள்வி, இதுவும் இந்த காலத்துக்கு தேவையான ஒரு கேள்வி தான். ஒரு உதாரணத்துக்கு போயிட்டு போகலாம். இப்போ எங்களுடைய அப்பா அம்மா காலத்துலலாம் குழந்தைங்கள்லாம் எப்படி பிறந்தது? சுகப்பிரசவம் அந்த மாதிரி எதனா இருந்ததா?
ஆமா, சுகப்பிரசவமா தான் பிறக்கும்.
அநேகமான குழந்தைகள்னு சொல்ல முடியாது, எல்லாமே அப்படிதான். ஏதோ ஒன்று ரெண்டு தான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும்.
ஆமா.
இப்போ சொல்லுமா, இப்போ ஒரு சொல்றது ஒரு 20-30 ஆண்டுகளாக
இப்ப சுகப்பிரசவமே ஆமா, சுகப்பிரசவமே கஷ்டமா தான் இருக்கு.
எல்லாருக்குமே ஆப்ரேஷன்.
ஆப்ரேஷன் தான்.
இப்போ அந்த கேள்விக்கு நம்ம பதில் போகலாம்.
ம்.
ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு குழந்தை மண்ணை தொடக்கூடிய நேரம், அதாவது பெண்ணுடைய வயதுலேருந்து வெளியில வந்து மண்ணை தொடுற அந்த டைமை தான் குறிக்கிறாங்க.
ம்.
அதுதான் ஜாதகம். அந்த டைம்ல வரக்கூடிய ஒரு குழந்தைக்கு என்னெல்லாம் நிகழும், அதோடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குங்கிறத ஒரு புத்தகமாக இருக்கு.
ம்.
அது நம்ம அது ஒரு பெரிய விஷயம், பெரிய ஆராய்ச்சி. இது ஜாதகங்கிறது ஒரு பெரிய ஆராய்ச்சி.
ம்.
அதை எழுதிட்டா கிட்டத்தட்ட 99% கரெக்டாக இருக்கும்.
ம்.
அந்த காலத்து ராஜா மன்னர் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணாங்க.
ம்.
ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, குழந்தை இயற்கையாக பிரசவம் இல்லை. இப்போ இயற்கை, அதாவது அதுவாக பிறக்கிற நேரங்கிறத தான் கடவுள் நிர்ணயிச்சிருக்காரு.
ம். ம்.
இந்த நேரத்துக்கு வரணும், வரும்போது இதெல்லாம் மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
இவங்களே முடிவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி உடல், அதாவது அந்த பெண்ணுடைய உடம்பு அந்த அளவுக்கு ஒத்துழைக்கலை, அதனால நம்ம ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு மருத்துவர்களும் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ ஆப்ரேஷன் பண்ணலான்ட்டு வரும்போது அந்த ஆப்ரேஷன் கூட எப்படின்னா ஒரு ஒரு விஷயம் உண்டு. நேர் வழின்னு ஒரு வழி இருக்குது எப்பவுமே.
ம்.
அந்த வழி வந்து கௌரவமானது, கரெக்டானது, அதிகாரப்பூர்வமானதுன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
என்ன பின்னாடி பக்கம் வந்தியா, கொல்லை பக்கம் வந்தியான்னு சில பேரெல்லாம் கேட்பாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ அதுக்கு சரியில்லாத ஒரு வழிங்கிறது ஒரு ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு குழந்தை இப்படித்தான் பிறக்கணும்னு அந்த காலத்துல இருந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
அந்த குழந்தை இப்படி வந்தால் அது கணக்குன்னு. இப்போ அப்படி கிடையாது. ஆப்ரேஷன் பண்றதுனால என்ன ஆகுது, வேற வழியில தானே எடுக்கிறாங்க, இயற்கையான வழியில கிடையாது.
ஆமா. ம். ம்.
அப்போ வேற வழியில எடுக்கிறாங்க.
ம்.
வேற வழின்னும் போது அது வழியே இல்லை அங்க.
ம். ம்.
அந்த இடம் இது ஒண்ணுதான் வழி.
ம்.
அதாவது சாஸ்திரம், சம்பிரதாயம் எல்லா கதைகளிலும் புராணத்துல அத்தனையிலுமே இருக்கக்கூடியது யோனி வழின்னு ஒரு வழி.
ம்.
ஏன்னா ஒரு தெய்வீக, அதாவது எப்படின்னா சொல்லுவாங்க, யோனி சுரங்கம், இப்படி நம்ம கோயிலெல்லாம் இருக்குது, யோனி வாயில் அப்படிலாம் இருக்குது.
ம். ம். ம்.
இது மாதிரி அம்பாள் கோயிலெல்லாம் அப்படிலாம் வச்சிருக்காங்க. இத்தனை விஷயங்கள் தெய்வீகமாக மதிக்கப்படுற ஒரு விஷயம். அப்படி வரக்கூடிய ஒரு குழந்தை வழியே இல்லாத ஒரு பக்கத்தை கட் பண்ணி தான் குழந்தைய வெளியில் எடுக்கிறாங்க. அந்த இடத்துல வழியே இல்லை. அப்படி எடுக்கும்போது அப்போ வழி மாறி வருது. எப்படி பொருத்தம் வரும்? ஜாதகத்தோட அதை இணைக்க முடியாது.